இதுல யாரும் தலையிட முடியாது நீங்க நினைக்கிற சொல்லி அந்த ஆளுகளை நான் லெட்டர் வச்சாதான் அதை நீங்க உணர்ந்து சரிங்களா நான் சொல்றதா கேட்கணும் எஸ்பி நான் நான் சொல்றதா சொல்றதா கேட்கணும் கேட்கணும் கீழே இங்கிற அத்தனை நிர்வாகம் கேட்கணும்னா அவங்க இருக்க மாட்டாங்க இதை நான் செய்வேன் எந்த அதிகாரியும் அப்படி இப்படி கேம் ஆடுறதுக்கு இடமே கிடையாது எவங்களும் கேம் ஆட முடியாது கேம் ஆடினா முடிஞ்ச அவன் கதை சரியா எனக்கு என்ன தலைவர் சொல்லிருக்கா எனக்கு தெரியும் நீ சொல்றதுக்கு வந்து அங்க வந்துட்டு அதிகாரத்தில் அதிகாரிகளாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி கேட்கலாம் அவங்க லெட்டர் பேர்ல எனக்கு லெட்டர் கொடுத்து சொல்லிக்கிறாரு சரியா கலெக்டர் உட்பட நான் சொல்றேன் அதுக்கு மேல நான் கீழே நான் பேச விரும்பல நீங்க இதுக்கு முன்ன எப்படி நடத்தி பிடிஆவா அந்த பிடிஆப்ஸ்ல ஏ டூ செக் எதுவாக இருந்தாலும் எனக்கு தெரியணும் ஒண்டிச்சலா தெரியணும்